Hey Pops, how are you?
Fan.
டேய், உன்னை நான் கேட்டாடா? போடா சேர.
சரி.
ஹேய், நலமா?
நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு என்னங்க, என்ற வீட்டுக்காரன் தான் சண்டை போட்டு கோச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாருங்க. அப்புறம் நான் போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர போனுங்க.
இப்பெல்லாம் சண்டை வந்தா ஆம்பளைங்க அம்மா வீட்டுக்கு போயிடறானுங்களா? பேச்சுலர் லைஃப்ல இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியறது இல்ல. அந்த கேடு கட்டு நாய் போனா விட்டுற வேண்டியதானே. உனக்கு தான் நான் இருக்கேன்ல.
அப்படி விட்டுற முடியுங்களா கவுண்டர? ஆயிரம் தான் இருந்தாலும் தாலி கட்டுன்னு புருஷனாச்சே, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்கல்ல.
ஏய் ஸ்டாப். எத்தனை வருஷத்துக்கு இந்த பழைய பஞ்சாங்கத்தையே புரட்டிக்கிட்டு இருப்பீங்க? வேணும்னா அவனை லைசன்ஸ் பார்ட்டின்னு சொல்லிக்க.
ஏ பாப்ஸ்.
ஏய், உனக்கு அவ பாப்ஸா?
சரி அக்கா.
அந்த ரேஞ்சிலே நின்னுக்க.
ஏன் பாப்பாக்கா, உன் புருஷனை கூப்பிட போகும்போது அண்ணன் ஒரு வாரம் சொல்லிருக்கலாம்ல.
That is correct.
ஆமா, உங்க ஒன்னும் பெருமைய நீ தான் மெச்சுக்கோணும். பக்கத்தவனுக்கு திக்கெல்லாம் பெருமைங்கிற மாதிரி ஆயிப்போச்சு உங்க ஒன்னும் பொழப்பு.
ஏய், அண்ணனை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நானும் இங்க 10 வருஷமா குளிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்க அண்ணனும் கரமையில உட்காந்து பாத்துட்டு தான் இருக்கிறாரு. என்ன பிரயோசனம்? ஆத்துல இறங்கவே துப்பு இல்ல. கயிறு இருந்தா தண்ணியில இறங்கி வர சொல்லி பாக்கலாம்.
என்ன பண்ண போறீங்க?
ஆத்துல இறங்க போறேன்டா.
என்னன்னு நீங்க அவ்வளவுதான் விவரம் இல்லாம சொல்றாங்கன்னா நீங்க சட்டை வேற கழட்டீங்களே, உங்களுக்கு நீச்சல் வேற தெரியாது. ஆத்துல அடிச்சு போனா அவங்க அதை காப்பாத்துவாங்க.
டேய், நான் என்ன அவ்வளவு விவரம் இல்லாதவனா? அந்த கைத்த கொடு.
எதுக்குண்ணே?
ஒரு சைடு என் இடுப்புல நான் கட்டிக்கிறேன், ஒரு சைடு நீ புடிச்சுக்க.
ஆ ஆ
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஐயோ, யாருங்க சின்ன தம்பி?
ஆ, இன்னொரு லட்டு சொல்லுங்க.
இங்க பாருங்க சின்ன தம்பி, உங்களுக்கு எனக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம்.
ஆ ஆ
சில நேரங்கள்ல உங்களை நான் தப்பு தப்புன்னு தப்பி கூட இருக்கலாம். அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு என் வாழ்க்கையோட விளையாண்டாதீங்க.
ஆ ஆ ஆ ஆ,
இது கயிறு இல்லைங்க, என் உயிருங்க. உங்களை நம்பித்தாங்க நான் ஆத்துல இறங்குறேன்.
நீங்க அதோட போங்க.
என்னது ஆத்தோட போகவா?
கயிறு நான் வச்சிருக்கேன்ல.
ஆமாங்க சின்ன தம்பிங்க, இந்த கைத்தை நான் உடுனா உடுங்க, இழுத்து புடினா புடிங்க.
ஆ ஆ ஆ, உடனே விடுறேன், புடிச்சுக்கிறேன்.
என்ன செய்வீங்க? புடினா? ஆமாங்க சின்ன தம்பி, நான் இறங்கிட்டுங்களா?
ஆ ஆ, இறங்கு.
சின்ன தம்பிங்க, உங்களை நம்பித்தான் நான் இறங்குறேன்.
ஆ சரி.
அந்த ஆள் தரையில இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன். இப்ப தண்ணிக்குள்ள வேற வரேன். என்னடி பண்ண போற?
தண்ணிக்குள்ளையா வரான் அந்த ஆள். என்ன பண்ண போறோம் பாரு.
எப்படி?
எல்லாம் உள்நீச்சல் தான்.
உடு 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 உடு.
ஆ ஆ ஆ
டேய், நீ என்னடா அங்க பாக்குற?
ஆ,
திரும்புடா.
திருமணம் எப்படி விட முடியும்?
சவுண்டு கேட்டா விடுறா.
ஆ
வீடு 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 விடு.
ஆ ஆ ஆ ஆ,
ஐயோ, என் ட்ரவுசர், என் ட்ரவுசர், என் ட்ரவுசர், விடு
ஏன்னு விடு விடுன்னு அதை விட்டுக்கிட்டு இருக்கல.
விடு
அண்ணா கயிறு கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறம் விட்டுருவேன்.
விடு.
அண்ணா விட்டுருவேன், போய் தொலை.
அட சனியை விட்டு தொலை. ஐயோ விட்டுட்டா.
அண்ணா
ஐயோ ஐயோ, தண்ணி அடிச்சிட்டு போகுது.
ஐயோ அண்ணா ஆத்தோட போறீங்களே,
அட பாவி, கைத்த விட்டு என்ன காப்பாத்துறா.
காப்பாத்த சான்ஸே கிடையாது. 3 நாள் கழிச்சு பவானி சேகர் டேம்ல வந்து சேரும் பாடி அப்ப ஆள் வச்சு எடுத்துக்கிறேன். அண்ணா ஒரு முக்கியமான விஷயம்.
எனக்கு கேட்கிறடா, விவரமா சொல்லு.
உங்க பணத்தை எரிக்கிறதா புதைக்கிறதா சொல்லிட்டு போங்கண்ணே.
அட பாவி, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். ஐயா.
டேய் டேய், அங்க வர்றது யாரா?
தெரியல.
கூப்பிடுறா.
யோ வாயா வாயா.
டேய் போடுறா.
ஏன் என்ன விஷயம்? எது கூப்பிட்டீங்க?
டேய் குடுறா.
எந்த ஊரு?
கரெக்ட்.
கரட்டூரா? டீ கடை பாலனை பார்க்க வந்தியா?
இந்த ஊர் ஜமீன்தார பார்த்து வேலை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
யோ, இவர் தான் ஜமீன்தாரே.
கும்பிடுறங்க, உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
பாத்தியா? இன்னொரு தடவை சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை. டேய் சொல்ற. பரதேசி, கரண்ட் கம்பத்துல கட்டிச்சு தோலை உரிச்சுன சொல்றா.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
என்ன வேலை கொடுத்தா செய்வ?
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
இந்தா இத வச்சுக்க. முதல்ல சொன்னேல அதை சொல்லு.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
முதல்ல சொன்னேல அதை சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க அதானுங்களா?
அதேதான்.
இந்தாங்க குடிங்க. இந்த வேலைய வேண்டாம் சாமி, ஆள விடுங்க.
டேய் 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 டேய்.
டேய், போய் தெரு தெருவா கத்துறா, போடா
ஈயம் பூசுறதே, ஓட்ட உடச்சல் அடைக்கிறதே.
போடா. உங்க வீட்டுல ஏதாவது பாத்திரம் ஈயம் பூசணுமா?
கொண்டாரேன். நீங்க நல்லா ஈயம் பூசுவீங்களா?
பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியே பூசவா?
நீங்க எங்க வேணாலும் பூசுங்க, உங்க இஷ்டம்.
வா வந்து உட்கார். உன் பேர் என்ன?
மருதாணி.
அதுதான் தொட்ட உடனே சிவந்துருச்சு.
காசு?
காசெல்லாம் வேண்டாம்.
அப்ப வேற என்னங்க வேணும்?
ஏண்டி அறிவு கெட்டவள, எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஈயம் பூச போனியா? காசை புடுங்கிட்டானுங்கல்ல.
நான் என்ன ஏமாந்தவளா? காசு எதுவும் குடுக்கலப்பு, வேற ஒண்ணு கேட்டாக கொடுத்துட்டு வந்தேன்.
என்ன தண்ணி கொடுத்துட்டு வந்த?
முத்தம்.
எங்க இருக்க?
டேய் டேய், கொண்டுடாதீங்களா?
கடைக்காரரே ஒரு சோடா கொடு.
யாரா ஐயம் பூசுறது?
ஏன் இந்தியாவிலே ஈயம் பூசல் நான் தான் கிங்கு. ஏரோப்ளானுக்கெல்லாம் நான் தான் பூசிருக்கேன். ஏன் உனக்கு தான் பூசணுமா?
இப்ப நான் பூசுறேன்.
ஐயோ, ஏன்டா என்ன அடிக்கிறீங்க?
வயசு பொண்ணு வந்தா முத்தமா இருக்கிற முத்தம்.
நான் எங்கடா முத்தம் கேட்டேன்?
முத்தம் கேட்ட மூஞ்சிய பாரு, இல்லாம பண்ணிடுறேன்.
ஐயா சார், அந்த பையனை கொஞ்சம் புடிங்க சார். அவங்க அக்கா புருஷன் சார் நான். சார், டேய் டேய் பையா, டேய் நில்றா, டேய் நில் நில், டேய் சாரிடா, டேய் சாரி நில்லு, டேய் ஐயோ நில்லு நில்றா, டேய் மாப்ள சார், அவர் கொஞ்சம் புடிங்க சார்.
மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும், உழைத்து வாழணும்னு பெரியவங்க எதுக்காக சொல்லிருக்காங்க. உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது? உன்ன மாதிரி நான் பொறுப்பு இல்லாம வாழ்ந்துருந்தேன்னா இந்த பெட்டி, இந்த வண்டி, அந்த கழுதை, இவ்வளவு சொத்துக்கு நான் எப்படி அதிபதியாக முடியும்? இல்லைன்னு தேடி வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத பரம்பரையில பிறந்தவன் இந்த ஒயிட்டு. பார்த்தா பாமா இருக்கு, காம்பவுண்டை விட்டு தரட்டிட்டாங்க. பாலு நீ இங்கே தங்கிக்கங்க, போனா போதும் வேலை போட்டு கொடுங்க. பட் ஒன் திங், என்கிட்ட வேலை செய்யறதுன்னா சில கண்டிஷன்லாம் இருக்கு. கண்டிஷன் நம்பர் 1, அமுக்கி விடுங்கடி, நல்லா அமுக்குங்க. ஓ
பட்டு போன்ற மேனி இல்ல?
ஏ ஆ ஆ ஆ ஆ.
Bloody fool. Gopal, பார்த்து வாஷ் பண்ணு, ஸ்கின் பாயிலடா போகுது. 3 பேபிஸ ஆஸ்திரேலியா வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா? Nonsense. Come on girls, carry on. ஊற்று. Condition number 2.
When she woke up late in the morning light, and the day had just begun, she opened up her eyes and thought, oh, what a morning. It's not a day for what, it's a day for catching time. She was lying on the beach and having
Gopal, நான் 3 சாங் கம்போஸ் பண்ணிட்டேன், இன்னும் 2 துணி கூட நீ துவைக்கல.
all that she wants is another.
Condition number 3.
High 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 ஜடே ஜடே ஹை ஜடே.
Yeah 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 yeah.
ஓ ஓஹோ,
Gopal, என்ன இப்படி பார்த்து நிக்கிற? 3 பேபிஸ் கேட் பண்ணு.
யா கேட்ச்.
இந்த பேபிஸ் இல்ல, அந்த பேபிஸ்.
நான் ஆந்திரா பேபிஸ் நினைச்சேன். இந்த பேபிஸ் நீங்க கேட்ச் பண்ணிக்கங்க.
யா Come on யா.
ஏ கைதா, ஏ கைதா நில்லுமா.
இங்க வா. இந்த பத்திரத்துல எல்லா கண்டிஷன் இருக்கு. உன்னை அப்ரெண்டிஸா சேர்த்துக்கிறேன். பிஎஃப், இஎஸ்ஐ, பென்ஷன் எல்லாம் நம்ம கன்சல்ல இருக்கு. இதுல ஒரு கையெழுத்து போடு. என்னது நீ கை நாட்டா?
இல்ல, இந்த கன்சனுக்கெல்லாம் இப்படித்தானே சார் போடணும்.
அப்புறம் இந்த சட்டையை உள்ள விட்டுக்கிறது, டை கட்டுறது, இதெல்லாம் நான் பார்க்கவே கூடாது.
நீங்க பாக்காதீங்க.
என்ன சொன்னீங்க? எங்க சித்தப்பா நாளனா எட்டனாத்தான் எல்எஸ்ல போடுவாரோ?
ஐயோ, உங்க சித்தப்பா கோடிக்கணக்கில் போடுவாருங்க.
இந்தா அட்வான்ஸ். இது நம்ம கன்சல்ல கொடுக்குற யூனிஃபார்ம், பொறுப்போடது. நல்லா இருக்கு. என்னது நல்ல சகனமாச்சே.
தூமுன்னுங்க சார்.
என்னது நல்ல நல்ல சகனமாச்சே.
ரெண்டாவது தூமுன்னுங்க சார்.
துர்காவை காணுமே, எப்படி செட்டப் பண்ணிட வேண்டியதான்.
சார் என்னங்க
வேலைய ஆரம்பிக்கலாம். என்னது அந்த நறுமண தைலத்தை கலக்கல?
என்னங்க எல்லாத்தையும் குழப்பித்தானுங்க வச்சிருக்கேன்.
என் மூக்குக்கு வரலையே.
அது மூக்கா இருந்தா வரும்.
கோபால், செய்வன திருந்த செய்யணும் படிச்சதில்ல.
இல்லைங்க.
என்ன மாதிரி எஜுகேட்டா இருந்தா பரவாயில்ல, உன்ன மாதிரி கண்டுபிடிச்சு கேட்க தெரிய போகுது. சரி சரி, வேலையை தொடங்கலாம். என்ன அது கையா காலா வரகட்ட மாதிரியா இருக்கு?
கைதாங்க சார், கொஞ்சம் சொர சொரான்னு இருந்ததுங்க.
ஓஹோ, ஐ சி.
ஆங்க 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 பைதானுங்க.
பைய மெதுவா மெதுவா மெதுவா.
ஆமாங்க. அடிங்க.
ஹாய் புஜ்ஜி.
டார்லிங், என் அழகு எப்படி?
உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே, உள்ளமெல்லாம் உன் வசமாயானதினாலே, கன்னி எந்த மீதில் ஆசை கொண்டதினாலே, காரியம் நிறைவேறும் எந்த எண்ணத்தை போலே.
ஹாய் கோபால், மறைக்காதப்பா, தள்ளுப்பா. முன்னாடில தேஜாச்சி, போதும் போ.
முன்னாடி தேய்க்கிறேன் சார்.
ஹாய்
ஹே சில்பன், கோபால் லவ் பண்ணிட்டு இருக்கல, போப்பா.
பண்ணுங்க சார்.
ஹாய்.
ஆ பில்ல கஜில். ஏப்பா காதுக்கு என்ன விட்டியா?
விடுறேங்க சார்.
ரெண்டு நாளும் சரியா கேட்கல.
இனிமே எப்பவும் கேட்காதுங்க.
ஆஹா.
நீங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க. சீதா கேள், காதை கொஞ்சம் வசமா காட்டுங்க. I love you.
Supplier, come this side. A man, ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? ஐயோ, நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏ மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியாதா? ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க,
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா என்றா
90 பைசா.
90 பைசா. சிங்கிள் டீ எவ்வளவுடா?
1 ரூபா.
ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு. 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ கொடுப்பானா? எடுத்து வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா, வாடா இங்க, குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு 2 இட்லி போதுங்க.
2 இட்லியா? உனக்கு 2 இட்லி தானே?
எனக்கு 10 இட்லி 6 தோசை. அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல, நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்ன இருக்கா? அதான் விட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி எங்க அக்கான்னு சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன். சார் சட்னி.
2 இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க.
சார் கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
யோ, சட்னி இல்லைங்க சாம்பாரா சார்? இந்த கோழி சும்மா சாப்பிட்டு தொலையா சார்.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
இந்த கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே.
இளநி தலையா, நானும் பாக்குறேன். இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா, எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. 2 இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. 100 தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். 2ல 1 எனக்கு தெரிஞ்சாகணும். உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீதான் முதலாளியா? சரி, சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டையெல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
என்னடா?
அண்ணே, பேப்பர்ல உங்க பேர் போட்டிருக்கனே.
எங்கடா?
இந்த பக்கம் தான் எங்கேயோ காட்டினா. அண்ணே, இந்த பாத்தீங்களா உங்க பேர் போட்டிருக்கு.
எதுடா?
இதானே உங்க பேரு.
பரதேசி, எனக்கு தெரியாதாடா? டேய், எதுக்குடா என் பேரை பேப்பர்ல போட்டிருக்கான்?
அண்ணே, படிச்சவங்க வேலைக்கு வேணும்னு அன்னைக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா? நான் போய் சவரக்கட்ட சுடலை கிட்ட இதை சொன்னேன். அவன் தான் பேப்பர்காரட்ட சொல்லி இதை போட சொல்லிருப்பான் போல இருக்கு.
ஓஹோ,
ஜமீன்தார் வர்றார், ஜமீன்தார் வர்றார், ஜமீன்தார் வர்றார்.
வணக்கம். இங்க வாடா. ஆமா, முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்ன?
பேரு என்னன்னு கேளுங்க, அப்புறமா என்ன படிச்சிருக்கிறான்னு கேளுங்க.
இது எனக்கு தெரியாதா? அது டேய் உட்கார, இங்க வாங்குங்க. உன் பேர் என்ன?
Jackie Bernardes D'Silva. Jackie Bernardes டிசில்வாங்க.
டேய் இங்க வா. ஆமா, இவன் என்னடா சொல்றான்?
இவன் இங்கிலீஷ்காரனாட்டம் இருக்கு, இவனை தள்ளி நிப்பாட்டுங்க.
ஓ, ஏய், நீ அந்த பக்கமா போய் நில்லு. உன் பேர் என்ன?
நாச்சிமுத்து.
என்ன படிச்சிருக்க?
BA.
இங்க வா.
PA படிப்பு கம்மி, இவனை ஓரமா நிப்பாட்டுங்க.
நீ அந்த பக்கம் போய் நில்லு. இங்க வா. என்ன படிச்சிருக்க?
MA.
MA 2. இங்க வாடா. இவனுக்கும் படிப்பு கம்மி தானே?
ஆமாங்க அண்ணே, சரியா சொல்லிட்டீங்க.
நீ அந்த பக்கமா போய் நில்லு. ஏய், நீ வா. உன் பேர் என்ன?
காத்தவராயன்.
அண்ணே அண்ணே அண்ணே, இவரை வேலை சேர்த்துக்கலாம்ண்ணே.
என்னடா? எதுக்குடா?
இவர் பேரும் நம்ம குலதெய்வத்து பேரும் ஒன்னா இருக்குண்ணே.
ஏண்டா என்ன என்ன திருவாத்தா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு தெரியாது. படிச்சவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க பேசுன கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன். பரதேசி உட்காரா. ஏண்டா எங்கடா அவன்?
அவன் அப்பவே போயிட்டானே.
ஆமா, அவனையவன் வேலையை சேர்த்துக்கிற போறான். ஏய் நீ வா. உன் பேர் என்ன?
வரதராஜன்.
என்ன படிச்சிருக்க?
எம்எஸ்சி.
டே, எம்எஸ்சின்னா என்னடா?
நான் அப்புறமா சொல்றேன், நீங்க அவனையே கேளுங்க.
எம்எஸ்சின்னா என்ன?
Master of science.
டே என்னடா பாஸ்ட் ஆஃப் லைசன்ஸ்ங்கிறான்?
அண்ணே பேச்ச மாத்திரம் நீங்க ஏமாந்துறாதீங்க. முதல்ல 11வது படிச்சிருக்கானான்னு கேளுங்க.
11வது படிச்சிருக்கியா?
என்ன சார் 11வது படிக்காம எப்படி சார்
ஏய் கூட கூட பேசாத. 11வது படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன் சார்.
அப்புறம்
பியூசி 1 வருஷம்,
11 1 12, அதுக்கப்புறம்
பிஎஸ்சி 3 வருஷம்,
12 அது இது 14, அப்புறம்
எம்எஸ்சி 2 வருஷம் சார்.
14 3 18. என்னப்பா இது? என்ன படிச்சிருக்கீங்க? 18வது படிச்சிருக்க. 18வது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே? இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியலையே. இவனுங்கெல்லாம் எப்படிடா நம்ம பண்ணையில வேலை செய்ய போறானுங்க? ஏய் எதுக்குடா எல்லாரும் ஓடுறானுங்க?
படிச்சா மட்டும் பத்தாதுங்கண்ணே, கொஞ்சம் அறிவும் வேணும். அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் இந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க எல்லாம் உங்களை வந்து பாக்குறது இல்ல தெரியுங்களா? இதனாலதான்.
உங்களுக்கு முன்னாடி இவங்க தலையெடுக்க கூட லாய்க்கல.